என் பேர் நரேன். நான் வந்து அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. பிரியங்கா அக்கா எனக்கு ரொம்ப க்ளோஸு, அக்கா மாதிரி. நான் தீனா அண்ணா கூட, தீனா அண்ணா ஒரு பிரதர் தான் நான். ஸோ அவர் என்னை அப்படி தீனா அண்ணா அப்படி இப்போ கூட பிறந்த தம்பி மாதிரி இல்லாமல் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாரு. நானும் அவர் கூடயே இருந்து அவருக்கு என்னென்ன செய்யணுமோ ஸோ எல்லாமே அவருக்கு என்ன பண்ணணும் சினிமாவில் படங்கள் நான் அதாவது ஸ்டோரி கேட்குறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவார், நிறைய நல்லா இருக்கா செக் பண்ணிக்கோ, எல்லாம் செக் பண்ண. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன் அண்ணனுக்கு. ஸோ அவர் மூலியமாக தான் எனக்கு வந்து இவங்க ஃபேமிலி எனக்கு கனெக்ட் ஆனாங்க. ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் தீனா அண்ணனும் சங்கர் அண்ணனும் அண்ணன் தம்பி மாதிரி. பிரியங்கா அக்கா மோஸ்ட்லி வந்து எங்கள் தீனா அண்ணா அவங்க ஒய்ஃப் அவங்களோட தான் இருப்பாங்க வீட்டில். ஸோ ரொம்ப க்ளோஸ், ரொம்ப ஃபேமிலியாக தான் இருந்தோம். நம்ம எப்போ போனாலும் பிரியங்கா அக்கா அங்கே இருக்கும். நாங்கள் பேசுகிறது, என்ன பண்ணணும், என்ன படம் போய்கிட்டு இருக்கு, என்கிட்ட பிரியங்கா நிறைய கேட்பாங்க, என்னடா என்ன பண்ணிகிட்டு இருக்க, அண்ணா என்ன என்ன பண்ணுறாரு எல்லாமே கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள் நம்ம நான். ஸோ நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம் ஃபேமிலியாக. சினிமா அப்பார்ட் ஃப்ரம் சினிமா நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம் அவங்களோட. என்ன சொல்கிறது தெரியல. ரொம்ப இது ரொம்ப எதிர்பார்க்க இண்டஸ்ட்ரியில் இனிமேல் இந்த ஒரு காமெடியன் அந்த டவுன்லேருந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு இம்பாசிபிள். அதுவும் அந்த சின்ன திரையிலேருந்து இப்போ வெளித்திரைக்கு போய் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து இந்த சூழ்நிலை வந்திருக்கக்கூடாது. Robo Shankar அண்ணா வந்து ரொம்ப வருஷமாக தெரியும். ஆனால் அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னும் போது யோசிச்சு கூட பார்க்க முடியல. பிரியங்கா அக்கா வந்து Robo Shankar அண்ணனை தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. அவங்க ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது. பிரியங்கா என்ன அவங்க அக்கா என்ன சொன்னாலும் அப்படியே ஃபாலோ பண்ணுற ஒரு ஃபேமிலி மேனாக எப்படி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க முடியுமோ இருப்பாங்க. அப்புறம் அவர் கூட கோ ஆர்டிஸ்ட்டு, அவர் கூட ஒரு ஜூனியர்ஸு, அவங்கள எல்லாமே எப்படி கேர் பண்ணணுமோ அவ்வளோ தாங்குவாங்க, ஃபேமிலியாகவே தாங்குவாங்க. அவ்வளோ நல்ல டைப் அவர். சமீப ஒரு வருஷம் முன்னாடி நாங்கள் ஸ்ரீலங்காலாம் போயிருந்தோம். என்ன ஒரு ஹைப்பு, என்ன ஒரு ஜாலி. ஸோ வேறு லெவலில் இருந்தது அந்த அந்த ஒரு ஈவெண்ட்டை போகும்போது. இது இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியல. சில வருஷம் முன்னாடி அவருக்கு ஜாண்டிஸ் இருந்தது. நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட பார்த்தா ஹெல்த்து நிறையா நாங்கள் பேசிக்கிறது உண்டு. ஜாலி ஜிம்கானா படத்தில் நானும் ஒரு சீன் பண்ணியிருந்தேன், அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. சக்தி சார் கூப்பிட்டு என்ன நான் சும்மா சுற்றிட்டு இருக்க, சும்மா வந்து பண்ணுன்னுலாம் சொன்னாங்க, பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம கோகுல் சார் படத்தில் நம்ம பண்ணும்போது அதில் ரொம்ப டல்லாக இருந்தார், அதுக்கப்புறம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணியிருந்தோம். பண்ணிவிட்டு மறுபடியும் ரெக்கவரி ஆகிட்டு இப்படி சரி பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜாலியாக இருந்தாங்க. ஜிம்முக்கு எல்லாம் போயிட்டு இருந்தார். ஃபேமிலியாக ஜிம்முக்கு போவாங்க, நல்லா அங்கேயும் என்டர்டெயின் பண்ணுறது தான் அவரோட டியூட்டியாக இருக்கும். ஸோ அவரோட எல்லா விஷயமும் பிரியங்கா அக்கா தான் தாங்கினாங்க. இப்போ பிரியங்கா அக்காவை யாருமே ஆறுதல் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க இருக்காங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி. ஸோ மார்க்கெட் இங்கே எப்படி நடந்துக்கணும், இண்டஸ்ட்ரியில் எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், ஸோ யாருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணுன்றது எல்லாம் A to Z அவங்களால பண்ண முடியும். அவரோட பர்ஃபார்மன்ஸு எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் சாருக்கு அப்புறம் இந்த டெலிவிஷன்லேருந்து இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வந்தது, உயரத்துக்கு வந்தது இதுதான், இவர் தான் இருக்கும். அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வேறு யாராவது வருவாங்களான்னா அதுக்கு யோசித்து பார்க்க முடியல. அதான் மேஜிக் மிராக்கிள் நல்லா தான் உண்டு. ஸோ நல்லா வளர்ந்துட்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற இடத்துல இருக்கும்போது இப்படி நடந்தது வந்து அன்பிரடிக்டபிள். ரொம்ப ரொம்ப சோகமான விஷயம்தான் இது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான் உங்களை, ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் கூட இருந்து இனிமே அக்கா கூட இருந்து இந்திரஜா கூட இருந்து நீங்கள் தான் ப்ளஸ் பண்ணி நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ அவங்க எல்லாம் ரொம்ப உழைக்கிறவங்க தான். ஸோ நீங்கள் கூட இருப்பீங்கன்னு இல்லை நம்ம கூட இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அக்கா எப்படி தாங்குவாங்கன்னு தெரியல, யாராலையும் அட்வைஸ் பண்ணவே முடியாது, இது எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ நல்ல விஷயம் நடந்தது இந்திரஜா கல்யாணம். ஸோ கூட இவ்வளோ அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கூட இருந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றது ரொம்ப வருத்தம் தான். We miss யூண்ணா.